ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு பர்ஃபெக்டான ப்ரௌனி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், மேலே அந்த க்ரிங்கிள் டாப்போட பாருங்கள், நல்லா ஷைனியாக அப்படி விரிசல் விட்டு இருக்குல்ல, அப்படி ஃப்ளேக்கியாக, அது தொட்டால் அப்படி உதிரும், அந்த மாதிரி இருக்கும். உள்ளே இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக நல்லா ஃபட்ஜாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இது வேறு லெவல் டேஸ்ட்லேருந்து இது ஒரு டேஸ்ட்டாக அதை வந்து நான் சொல்லவே முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்து. இப்போ இது எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாங்க. நான் வந்து cake tray 8 into 8 inch measurement கொண்ட ஒரு கேக் ட்ரே எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் வந்து பட்டர் பேப்பர் போட்டு ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து பாருங்கள், அமுலோட டார்க் சாக்லேட் நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இது வந்து 55% கோகோ. நீங்கள் 70% கோகோ கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த சாக்லேட் வந்து ரூம் டெம்பரேச்சரில் நான் வச்சுட்டு எடுத்து நான் போட்டிருக்கேன். சின்ன சின்னதாக பீஸாக போட்டுக்கோங்க. அப்புறம் பட்டர் வந்து 100 கிராம், அதுவும் ரூம் டெம்பரேச்சர் தான். நான் வந்து சால்டட் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப அருமையாக வந்தது. இப்போ வந்து ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தண்ணியில் இதை வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக அப்படியே உருகிரும். ஏன்னா இது நம்ம ரூம் டெம்பரேச்சரில் தான் வச்சுருக்கோம். ஸோ ஈஸியாக உருகிரும். பாருங்கள், நல்லா ஷைனியாக. இதில் வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கங்க. இந்த எல்லா ஸ்டெப்ஸும் நீங்கள் ஒழுங்காக கடைபிடிச்சிங்கன்னா செம்ம சூப்பர்பாக ப்ரௌனி உங்கள் வீட்டில் பண்ணலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு சைடில் வச்சுட்டேன். இப்போ ஒரு பெரிய பவுலில் 3 எக்கு உடச்சி ஊற்றிருக்கிறேன். இந்த 3 முட்டையுமே மீடியம் சைஸ் முட்டைகள் தான், ரொம்ப பெரிய சைஸ் கிடையாது, நார்மல் எக்கு தான், நார்மல் சைஸு. இந்த 3 எக்கையும் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நல்லா நொர வரும் வர பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை சைடில் வச்சிடலாம். சைடில் வச்சுட்டு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம வந்து சுகரை வந்து பவுடர் பண்ண போகிறோம். சுகர் அளவு பார்த்துக்கோங்க. நான் ஹாஃப் கப்புக்கு வந்து BROWN SUGAR ஒரு ஃபுல் கப் போட்டிருக்கேன். திரும்பியும் ஹாஃப் கப்புக்கு ஒரு ஃபுல் கப்பு BROWN SUGAR போட்டிருக்கேன். அதாவது ஒரு கப் BROWN SUGAR, அப்புறம் ஹாஃப் கப்பு நார்மல் சுகர். ஓகேவா? 1.5 கப்பு தேவைப்படுது. இதெல்லாமே நம்ம நல்ல பவுடராக பாருங்கள், நல்ல இந்த மாதிரி ஃபைன் பவுடராக பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து வெனிலா எசன்ஸு. வெனிலா எசன்ஸ் வந்து இது ஒரிஜினலுங்க. நான் வந்து குட்னஸ்லேருந்து வாங்கியிருந்தேன் ஆன்லைனில். செம்ம சூப்பர்பாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன், அந்த வீடியோவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த சுகரை, அதாவது சுகர் வந்து நல்லா கரையணும், அதனால தான் நம்ம பவுடர் பண்ணி எடுத்துருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க, எந்த கட்டியும் இல்லாமல். இப்போ இதை நல்லா பீட் பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போ இதை நம்ம சைடில் எடுத்து வச்சிடலாம். இதில் உள்ள டிப்ஸ் எல்லாமே நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் செம்மையாக உங்கள் வீட்டில் நீங்கள் ப்ரௌனி பண்ண முடியும். இப்போ பாருங்கள், இந்த சாக்லேட் வந்து நல்லா மெல்ட் ஆகிட்டு எவ்வளோ ஷைனிங்காக எவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஈஸியாக நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறேன். இப்போது நம்ம வந்து இந்த சுகரும் எக்கும் மிக்ஸாக இருந்ததில் அந்த பவுலில் ஊற்றிடலாம் சாக்லேட்டை.
இதை நல்லா திரும்ப நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது பண்ணும்போது வீடே மணக்குங்க. அந்த வெனிலா எசன்ஸ் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கிறது ஒரிஜினல் வெனிலா எசன்ஸு. அவ்வளோ ஒரு நல்ல மணமாக இருந்தது. இப்போ பாருங்க, மைதா வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து ஒரு கப்பு, ஒரு கப்புக்கு 3/4 கப் மைதா எடுத்துருக்கிறேன். அப்புறம் 1/4 கப்பு, அந்த அரை கப்பு இருக்குல்ல, அதுக்கு 1/4 கப்பு நான் கொக்கோ பவுடர் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக உப்பு, அவ்வளோதான். இதை நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. அதாவது 3/4 கப்பு மைதா மாவு, 1/4 கப்பு கொக்கோ பவுடர், அப்புறம் அரை டீஸ்பூன் இது நம்ம பேக்கிங் பவுடர். பேக்கிங் பவுடர் இல்லாமல் நீங்கள் பண்ணலாம். நல்ல ஃபட்ஜாக வரணுன்னா உங்களுக்கு வந்து பேக்கிங் பவுடர் நீங்கள் போடணும்னு அவசியம் இல்லை. எனக்கு வந்து ரொம்ப அந்த மாதிரி இருக்கிறது பிடிக்காது அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சமாக பேக்கிங் பவுடர் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் சால்ட், அவ்வளோதான். சால்ட் வந்து சும்மா பேருக்கு ஒரு பிஞ்ச் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம ட்ரே ரெடியாக வச்சுருக்கோம்ல, அதில் நம்ம ஊற்றிடலாம். இப்போ இதை 2 டேப் பண்ணி எடுத்துக்கோங்க. லைட்டாக 2 தட்டு தட்டிக்கோங்க. ஏன்னா அந்த ஏர் பபிள்ஸ்லாம் இருக்கக்கூடாது. லைட்டாக அந்த ஒரு ஸ்பூன் வச்சு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இப்போ நான் வந்து ஓவனில் வச்சுருக்கேங்க. இது நான் யூஸ் பண்ணுறது IFB. இது வந்து டிசர்ட் மோடில் 45 மினிட்ஸ் ஆகும் இது வந்து குக் ஆகிறதுக்கு. அது வச்சு நான் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். பாருங்கள், இப்போ ரெடி ஆகிட்டு நம்மளோட செம்ம பாருங்கள். அந்த மேலே வந்து அந்த க்ரிங்கிள் டாப்போடு வந்திருக்கு பாருங்கள். நல்ல ஃப்ளேக்கியாக ஒரு மாதிரி ஷைனியாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வரணுங்க. பெர்ஃபெக்டான ப்ரௌனி. ரொம்ப ஈஸியாக நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறேன். எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் நீங்கள் உங்கள் வீட்டில் பண்ண முடியும். இது வந்து நான் லைட்டாக செக் பண்ணி பார்த்துருக்கேன். ஏன்னா அதை மிடில் வந்து குக் ஆகிட்டா இல்லையான்னு லைட்டாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏதாவது ஒரு உடன் ஸ்டிக் வச்சு, அப்படி இல்லைன்னா ஃபோர்க்கு அல்லது பட்டர் நைஃப் வச்சு. இப்போ நம்ம அந்த ட்ரேலேருந்து நீங்கள் வந்து உடனே இது வந்து ஒரு 2 ஹவர் விட்டுருங்கங்க. 2 ஹவர் நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணுங்கள். சைடில் பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்திருக்குன்னு. ரொம்ப சூப்பராக இருந்தது. டேஸ்ட் வந்து வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்ததுங்க. இப்போ நம்ம இதை கட் பண்ணிடலாம். நான் வந்து என் பையன் ஸ்கூல்லேருந்து வந்ததுனால சீக்கிரமாக கட் பண்ணி தாமான்னு கேட்டதுனால சீக்கிரமாகவே கட் பண்ணிவிட்டேன். நீங்கள் கொஞ்சம் டைம் எடுத்து ஒரு 2 ஹவர் ரெஸ்ட் எடுக்க வச்சுட்டு கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், செம்ம சூப்பர்பான ப்ரௌனி நம்ம வீட்டில் பண்ணிட்டோம். பட் என்னை பொறுத்தவரை என்னோடய ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, இந்த ப்ரௌனி வந்து உடம்புக்கு நல்லதே கிடையாதுங்க. ஏன் அப்படின்னா இது ஃபுல்லாகவே சுகர் தான், சுகரும் ஃபேட்டும் தான். ஸோ இது வந்து வருஷத்தில் ஒரு நாள் 2 நாள் வேணால் எப்போமாவது கொஞ்சமாக சாப்பிட்டுக்கலாம். மற்றபடி என்னை பொறுத்தவரை இது வந்து உடம்புக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்கறது நல்லதே கிடையாது. ஏன்னா இதோட மெஷர்மெண்ட்லேயே உங்களுக்கு தெரியும் சுகர் அளவு எவ்வளோகான இருக்குது அப்படின்னு. அப்புறம் நம்ம பட்டர் போடுதோம், அப்புறம் எக்கு போடுதோம். ஸோ இது நல்லதில்லை.